மௌரியர் கால மகளிரின் நிலை, அதாவது மகளிரின் திருமண நிலை எப்படி இப்படியெல்லாம் மௌரியர் காலத்துல மகளிர் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது தலைப்பு நீங்க எடுத்துட்டீங்கன்னா மௌரிய கால பெண்களின் திருமண நிலை. எத்தனை வகையான திருமணங்கள் நடைபெற்றன பண்டை காலத்தில்? பண்டை காலம்னா மௌரியர் காலத்துல. மௌரிய காலம்னாவே கிட்டத்தட்ட சந்திரகுப்தர்ல ஆரம்பிச்சு அசோகர் வரலும் முடியுது. அதற்கு அடுத்த வந்த அசோகருக்கு அடுத்த வந்த அரசர்கள் எல்லாம் இந்த மூன்று அரசர்கள் போன்று திறமையான அரசர்கள் அல்ல. இருப்பினும் மௌரியர் காலத்தில் எவ்வாறு பெண்களின் நிலை இருந்தது, என்னென்ன முறையில் திருமணம் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எத்தனை வகையான திருமணங்கள் செய்தார்னா எட்டு வகையான திருமணங்கள் இருந்ததா. எத்தனை வகை? எட்டு வகையான திருமணங்கள். ஒண்ணு, பிரம்மம். இந்த பிரம்ம வகையான திருமணம் அப்படின்னா ஒரு தகுதி வாய்ந்த இளைஞனுக்கு ஒரு தகுதி வாய்ந்த பெண்ணை எந்த ஒரு வெகுமதியும் சாரி அனைத்து வெகுமதிகளோடு, அனைத்து வெகுமதினா ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனுக்கு பிடிச்சி போச்சு, இந்த குடும்பமும் அந்த குடும்பமும் எல்லாம் பேசி வச்சு எல்லாம் எல்லா சகல விதமான வசதிகளும் இருக்கிறது, பையனும் நல்ல பையன், பொன் குடும்பமும் பெண் வீட்டாரும் சரியான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தார்கள் அப்படின்னா அந்த பெண் வீட்டார் மணமகனுக்கு உரிய சீர்வரிசைகளுடன் அவருக்கு மணமகன் வந்து கேட்காமலே தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து வைப்பார்கள். அப்படின்னா அந்த மணமகன் குடும்பத்தாரும் நல்ல ஒழுக்கமான பையனா இருப்பான். எதிர்பார்க்கிற மாதிரி அத்தனை வசதிகளும் அவங்களுக்கு இருக்கும். அது இரு வீட்டார் சம்மதத்துடன் அந்த உரிய தகுதி வாய்ந்த இளைஞன் அப்படின்னாவே அதுல எல்லாம் முடிஞ்சு போச்சு. உரிய வெகுமதிகளுடன், உரிய வெகுமதிகளுடன் இதை அப்படியே சேர்த்திக்காங்க. தகுதி வாய்ந்த இளைஞனுக்கு, வாய்ந்த இளைஞன் உரிய வெகுமதியுடன் தகுதி வாய்ந்த இளைஞனுக்கு திருமணம் செய்து வைக்கும் முறை பிரம்ம முறை. புரியுதா? அடுத்து அடுத்து தெய்வம். என்னது தெய்வம்? இரண்டாவது முறை. ஒரு குழந்தை கருவறையிலிருந்து அது வளர்ந்து குழந்தை பிறந்து அனைத்து சுபகாரியங்களும் செய்து கல்லறைக்கு செல்லும் வரை அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும், சுப நிகழ்ச்சிகளுக்கும் அல்லது கெட்ட நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு சடங்கு செய்வாங்க. உரிய சடங்கு செஞ்சு அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது மாதிரி உரிய சடங்கு, உரிய சடங்கு திறமை வாய்ந்த இளைஞர் நல்ல முறையில சடங்கு செஞ்சான்னா உரிய சடங்கு அது நல்ல முறையில் சடங்குன்னு வச்சுக்கோங்க. நல்ல முறையில் சடங்கு செஞ்சாங்கன்னா அந்த இளைஞருக்கு தன் மகளை திருமணம் செய்து வைக்கும் முறை தெய்வ முறை. இப்ப பிரம்ம முறைனா உரிய வெகுமதிகளுடன் தகுதி வாய்ந்த இளைஞனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தால் அது பிரம்மம். தெய்வம் அப்படின்னா உரிய சடங்கு அல்லது நல்ல முறையில் சடங்கு செய்த ஒரு திறமையான இளைஞருக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தால் அது தெய்வ முறை. புரியுதா? அதுக்கு அடுத்து அர்ஷம், அர்ஷம் அல்லது அர்ஷம். இந்த முறை மூணாவது முறை. இந்த முறை எப்படின்னா, ஒரு பசுவையோ அல்லது ஒரு எருதையோ அல்லது ஒரு ஜோடி பசுவையோ எருதையோ மணமகன் வீட்டாருக்கு, மணமகன் வீட்டார் மணமகளுக்கு கொடுத்தால் அந்த பசுவையோ அல்லது எருதையோ ஒரு ஜோடி பசுவையோ ஒரு ஜோடி எருதையோ வாங்கி கொண்டு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தால் அதுதான் அர்ஷ முறை. பசு, எருது அல்லது ஒரு ஜோடி, இது ஞாபகம் வச்சுக்காங்க. கொடுத்துட்டு மணமகன் வீட்டார் மணமகன் வீட்டாரிடமிருந்து மணமகள் வீட்டார் பெற்றுக்கொண்டு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தால் அதுக்கு பேரு அர்ஷ முறை. ஓகேவா? அதுக்கு அடுத்து பிரஜோபத்திய, பிரஜா பத்திய, பிரஜாபத்திய அப்படின்னா இருவரும் இரு வீட்டாரும் எந்த ஒரு வெகுமதியும் மாற்றிக்கொள்ளாமல், அதாவது வரதட்சணை வாங்காம திருமணம் செய்து கொண்டால் வெகுமதி, எந்த ஒரு வெகுமதியும் வாங்காமல், அது நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க, எந்த வெகுமதியும் வாங்காமல் திருமணம் செய்து கொண்டால் அது பிரஜாபத்திய. அதுக்கு அடுத்து அஞ்சு காந்தர்வ. காந்தர்வம். காந்தர்வம் அப்படின்னாவே காந்தம், மேக்னெட்டிக்னு நினைச்சுக்குவாங்க. ஒரு காந்தம், இரும்போ காந்தமும் பக்கத்துல பக்கத்துல வச்சா அது வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது. அது மாதிரிதான் ஒரு தக ஒரு இளைஞனும் ஒரு காதலனும் காதலியும் பக்கத்துல பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் மனசும் ஒத்துக்குச்சுன்னா அவங்க காதல் வயப்பட்டால் அந்த தீ அந்த காதலை பெற்றோர்கள் சம்மதத்துடனோ அல்லது சம்மதம் இல்லாமலோ திருமணம் செய்து கொண்டால் அதுக்கு பேரு காந்தர்வ முறை. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது. ஓகேவா? அதுக்கு அடுத்து அசுர முறை. என்னது அசுரம்?
அசுரம் அப்படின்னாலே தன்னால் எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ, என்னது, தன்னால் எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ அந்த பணத்தை கொடுத்து மணமகளை விலைக்கு வாங்கி கொள்ளுதல். இப்ப ஆடு மாடு எல்லாம் வாங்குற மாதிரி, இப்ப காடெல்லாம் வாங்குறோம், மற்ற பொருள் எல்லாம் வாங்குறோம். தன்னால் எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்து அந்த பெண்ணை விலைக்கு வாங்கி திருமணம் செய்து கொண்டால் அது தன்னால் எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ அந்த பணத்தை கொடுத்து அந்த மணமகளை விலைக்கு வாங்கி கல்யாணம் திருமணம் செய்து கொண்டால் அதற்கு அசுரம். அதுக்கு அடுத்து ராட்சசம். ராட்சசம் அப்படின்னாவே ஒரு கன்னி ஒருத்தியை அந்த கன்னியினுடைய சம்மதத்தோடு, ஆனா மணமகள் வீட்டார் சம்மதம் இல்லாமல் அந்த பெண்ணை கடத்தி கொண்டு சிறையெடுத்து அந்த பெற்றோர் சம்மதம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டா அதுக்கு பேரு ராட்சச முறை. கடத்தி கொண்டு பலவந்தமாக பொண்ணை கடத்திட்டு போய் பலவந்தமா திருமணம் செஞ்சா அது ராட்சசம். அதே பைசாசா, பைசாசா பைசாசம் அப்படின்னா கன்னி ஒருத்தியின் சம்மதம் இல்லாமல், அதாவது பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்காது, அவ்வாறு பிடிக்காமல் இருக்கும்போது இந்த மணமகன் வீட்டார் கொடுமைப்படுத்தியும் பலவந்தமாக அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் கன்னி ஒருத்தியின் சம்மதம் இல்லாமல் சம்மதம் இல்லாமல் கடத்தி கொண்டோ பலவந்தமா தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணா அதுக்கு பேரு பைசாசம். புரியுதா? இந்த எட்டு வகையான திருமணங்கள் மௌரியர் காலத்தில் நடைபெற்றது. Thank you.